வானம், நிலா, நட்சத்திரம்.
வானா நிலா நட்சத்திரமா? இங்கே எங்கே இருக்கு நிலா இருக்கு நட்சத்திரம் இருக்கு? அந்த மெண்டலுக்கு ஏற்ற மெண்டல் தான் இது.
சரி கமா பதனிசா சாணிய நீ தின்னு ரோசா.
சாணியை நீ தின்னு ரோசாவா? இது அது கவிதை பைத்தியம், இது பாட்டு பைத்தியமா? நல்ல சோடி பொருத்தம் தான். சரி, இதை கொஞ்சம் பிரைன் வாஷ் பண்ணுவோம். ஐயா ஐயா சுடிதார் ஐயா.
வாங்க சாத்தான்.
சாத்தானில கீதா.
சொல்லுங்கம்மா, என் ராசாத்தியை பார்த்தீங்களா? ராசாத்தியே உன்னை நம்பி இந்த ரோசா போயிருக்கிறேன்.
ஐயா நீங்கள் ரோசாப்பூ கிடையாது, கள்ளி செடியில் இருக்கும் கள்ளிப்பூ.
என்ன சீக்கிரம் சொல்லுங்க, நான் சங்கீதம் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ஐயா உங்கள் ஆளோடைய ஆளுக்கு, அதாவது மேனேஜருக்கு நாளைக்கு கல்யாணம். அதனால கல்யாணத்தை கெடுக்கிறதுக்கு உங்கள் ஆள் துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி உங்கள் ஆளை நீங்கள் தூக்குனீங்கன்னா அழகாக கல்யாணத்தை முடிச்சிடலாம். நாங்கள் கல்யாணத்தை முடிச்சு விட்ருவோம். நீங்கள் உங்கள் ஆள் மனசை எப்படியாட்டும் கரைச்சி விட்ருங்க.
எப்படி கடத்துறது? மயக்க மருந்து இருக்கா?
மயக்க மருந்து உபயோகிப்பது சட்டப்படி குற்றம். அதனால நான் ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். இந்த வாருங்கள், எனது மகனின் சாக்ஸ். 10 நாளுக்கு ஒருக்கா தான் துவைப்பேன். இதை கொண்டு அவன் மூஞ்சில வைங்க, மயங்கி விழுந்துருவா.
ஒன்று தான் இருக்கு.
ஒன்று போதும், ரெண்டு போட்டால் ஓவர் டோஸ் ஆயிரும், அப்புறம் செத்துக்கிட்டு போயிடுவா. அதில் ஒரு சாக்ஸ் போதும். இந்த ஒரு சாக்ஸை விட்டு மூஞ்சில வச்சு மயக்கம் போட்டு தூக்கிட்டு போய் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்க. ஆனால் எக்காரம் கூட தாலி கட்டிடக்கூடாது, அது தப்பு. பொம்பளை பர்மிஷன் இல்லாமல் தாலி கட்டக்கூடாதுல்ல. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களோட அன்பை புரிய வைங்க.
சரி சகோதரியே, இந்த காலோரைகள் என் காதலியை சேர்த்து வைக்கப் போகிறது.
இந்த மெண்டல் பயல் டயரும் வயிறு முத்து மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பான் போல. அதான் இந்த மாதிரி லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கான்.
பூ கூட ஒரு நாள் மட்டும்தான் வாசம் வீசும். உங்கள் மொட்டை தலை எப்பொழுதும் வாசம் வீசும்.
இப்போ பாரு என்ன வாசம் வீசுது, என்ன ஆக போறேன்னு மட்டும் பாரு பானு.
ராசாத்தி
என்ன அந்த கிழவிட்ட இருந்து காப்பாத்தணுங்கிறதுக்காக ஒயாம வந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். கையில என்னது அழுக்கு துணி?
மோந்து பாருமா. மயங்கிட்டு ராசாத்தி மயங்கிட்டு.
யோ எங்ககிட்ட இதுக்கே சொல்லுதீரு, தூக்கி போட்டு கொண்டு போறமியா.
வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
பார்த்து மெல்லன, என்ன இருந்தாலும் எங்கள் பங்கஜக்கா தங்கச்சி.
இவன் என்ன ஐ படத்தில் வர வைக்கிற மாதிரி குனிஞ்சு குனிஞ்சு போகிறான்.
செம்ம வெயிட்டுலாக்கா, பாவம் மனசை தூக்கி அப்படியே முதுகெல்லாம் உடஞ்சிருக்கும்.
சரவணன் சரவணன், நாளைக்கு கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கூட்டு வரணும்னு. உங்கள் கல்யாணத்தை பண்ணிடாதியோ. நான் எங்கள் மேனேஜர் கல்யாணத்தை சொன்னம்மா, தாலிகளே கட்டி விட்றாத.
ஆ சரி சரி.
ஏக்கா ஒருவேளை அப்படி தாலி எதுவும் கட்டி விட்டாருன்னா என்னக்கா செய்ய முடியும்?
தாலியே கட்டி விட்டா ஒன்றும் செய்ய முடியாது, சொல்லி விட்டுருக்கு. பாவம்ல, நம்ம இந்த கல்யாணத்தை இளிச்சக்க கல்யாணத்தை நடத்துறதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். அவன் விருப்பம் இல்லாமல் தாலி கட்டக்கூடாது இல்லாட்டி.
ஆமாம் ஆமாம், நான் ஒரு நாள் தானே, ஒரு நாள் மட்டும் எப்படியாவது சமாளிச்சிட்டோன்னா அதுக்கப்புறமா அந்த அக்காவை அங்கேருந்து கூட்டு வந்துடலாம். ஏன்னா இளிச்சக்கா கல்யாணம் முடிஞ்சிரும் பத்தியலா.
Okay, it's time to get ready for Ilichakka marriage.
எப்படி என்ன விட இவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுது? ஏக்கா நீங்கள் பேசுறது தப்பாக இருக்குக்கா.
இல்லையே, ஏஞ்சல்கிட்ட கேட்டெல்லாம் பேசுத.
ஏஞ்சல் மண்டையில் கொட்டணும். எல்லாத்துக்கும் இங்கிலீஷ் கரெக்டாக சொல்லி கொடுத்துட்ருக்கா. அப்புறம் நான் அந்த ஊரில் நெட்டவள்ளி டீச்சர்னு இருந்து என்ன பிரயோஜனம்?
போறாம பிடிச்சவன் நம்ம இங்கிலீஷ் பேசுறாலும் இவளுக்கு பொறுக்காது, நெட்ட குரங்கு.
ஐயோ ஐயோ தம்பி, என்னாச்சு என்னாச்சு?
அக்கா, ராசாத்தியை கடத்திட்ட. என் ரூமுக்கு கொண்டு போய் என்னுடைய வரைபடங்களெல்லாம் காட்டி அவன் மனசை மயக்க போறேன்.
தம்பி, இது ரொம்ப தப்பு.
ராசாத்தியை விட்டா ரொம்ப தப்பாயிரும். ராசாத்தி அந்த மேனேஜர் கல்யாணத்தை நிறுத்ததுக்கு பேயா அலையிறா.
நல்ல வேளை தாலி எடுத்து ஒளிச்சு வச்சாச்சு, இல்லைன்னா இந்த பையன் எடுத்து கட்டிடுவான். பார்த்து தூக்கிட்டு பாப்பா மூட்டைய, சீ பொம்பளைய.
முதல்ல சொன்னது கரெக்டு தான்க்கா.
கடவுளே, இவன் கல்யாணம் எப்படித்தான் நடக்க போதோ.
என்ன சரவணன், சொன்ன மாதிரியே தூக்கியாச்சு போல. சாக்ஸை கொடுங்க.
அதை நான் அங்கேயே போட்டேனே.
What nonsense! என் பையனுக்கு வர சாக்ஸே கிடையாது, விளாடுதீங்களா?
அந்த சாக்ஸ்க்கு வேணா நான் 1000 ரூபாய் கொடுத்துட்றேன்.
ஏ ஆத்தாடி, அந்த நாற்று முடிச்ச சாக்ஸுக்கு 1000 ரூபாயா?
சும்மா இருக்க, எடுத்து விடாத. ஐயோ மிஸ்டர் சரவணன், நான் அதை 5000க்கு வாங்கினேன், 5000 ரூபா.
சரி, நான் 5000 ரூபாய் தாரேன். இங்கே பார்த்தீங்களா என்னோட ஓவியங்கள்?
ஏன் அம்மா, நம்ம குண்டமாவை வளைச்சு வளைச்சு படம் வரைஞ்சி வச்சிருக்காரு. ஆ பரவாயில்லையம்மா, நல்லா ரசிச்சு ரசிச்சு தான் வரைஞ்சிருக்காரு.
எங்கே நல்லா வரைஞ்சிருக்காரு? ஒரு போஸ்ட்லேயாவது நல்லா இருக்கா பாருங்க. ஒன்றில் வாயை பழந்துட்டு நிற்கி, ஒன்றில் மூஞ்ச கோணையாக வச்சுட்டு இருக்கு. அந்த கடைசியில் இருக்கிற வெள்ளை ட்ரெஸ்ஸில் பாருங்க, கக்கூசில் உட்காந்த மாதிரியே இருக்குது.
மேலே இருக்க பற்றி அந்த வெள்ளை கலரு பேக்ரவுண்டில் அந்த கவுன், அந்த இப்போ போட்டிருக்க அந்த கவுனு சூனியக்காரி மாதிரியே இருக்குது. நடுவில் உள்ள போட்டோவை பற்றியா வாயை பிளந்துட்டு பியாய் மாதிரி. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்கள் காதலி கண் முழிச்சது எல்லாத்தையும் காமிங்க, சரியா? நாங்கள் போயிட்டாரோம். கல்யாணத்துக்கு நாங்கள் ரெடி ஆகணும்ல.
ஆ சரி, கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைங்க.
இங்கே இருங்க அண்ணாச்சி, நாளைக்கு நடக்க போகிற கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சாதான் உங்கள் கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா உங்கள் கல்யாணத்தில் மண்ணு விழுந்துரும். சரியா? அதெல்லாம் நாளைக்கு கல்யாணம் நடக்கணும். இந்த பொம்பளை எங்கேயும் விட்டுறாதியோ.
ஆஹா, விடவே மாட்டேன். படம் வரைஞ்சு படம் வரைஞ்சு காமிச்சுக்கிட்டே இருப்பேன்.
சரி ரைட்டு, சாவாமல் இருந்தால் சரிதான் அது. நாங்கள் போயிட்டு வர வழி விடுங்க.
ராசாத்தி, நான் வரைஞ்ச படத்தை பார்க்கறதுக்கு நீ எப்போ முழிப்ப?
ஏட்டி பங்கூசு, எதுக்கிட்டு இப்படி விடிய காலை 5 மணிக்கு எழுப்பி விட்டுருக்க?
அட மெண்டல் மனசா, இன்னைக்கு இளிச்சக்காலுக்கு கல்யாணம், கிளம்ப வேண்டாமா? காலையில 7:30க்கு முகூர்த்தமா. கடை கடை எல்லாரும் குளிச்சு கிளம்பி வாங்க. இன்னைக்கு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு லீவ் போட்டேன்.
ஏம்மா, இன்னைக்கு ஆபீஸில் முக்கியமான மீட்டிங் இருக்க.
மீட்டிங்காவது கூட்டிங்காவது அதெல்லாம் கிடையாது, கிளம்பி வந்துருங்க பத்துக்கிடுங்க. வருத்தப்பட்டுருவோம். நம்ம ஜோடியா ஜங்குன்னு போய் நிக்கணும். <laughs> அது நம்ம ஜங்குன்னு இட்டு போன் பார்த்துட்டே இருக்காதியோ. நல்லா சுத்தமா குளிச்சு நல்ல துணி உடுத்திட்டு வாங்கட்டி. ஆமா, அப்புறம் பேண்ட் சட்டி மட்டும் ஆம்பளை பையன் மாதிரி வந்து நிக்காதியோ.
ஏம்மா, நான் மதியம் சாப்பாட்டுக்கு வந்துருதம்மா, நீ போய் கல்யாணத்தை நடத்தி வை.
இதனால அந்த மனுஷனுக்கு எனக்கு சண்டையே வருது. நம்ம சொல்றது எதையுமே கேட்கவே மாட்டாரு. ஒழுங்கா மரியாதையை லீவ் போடுங்க. ஆபீஸுக்கு போன போட்டு என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை அது இதுன்னு எதையாவது சொல்லி லீவை போடுங்க. நம்ம எல்லாம் ஜோடியா போய் நிக்கணும். அந்த அக்கா ரொம்ப வருத்தப்பட்டுருவாவோ. ஆமா, ஏற்கனவே அவங்களுக்கு மனசுல ஒரு தாழ்வு மனப்பான்மை, கல்யாணம் பண்ணவா வேண்டாமான்னு. நீர் வரலன்னா அந்த அக்கா இந்த ஆள் வரல பத்தியா இவருக்கு பிடிக்கல போல அப்படின்னு நினைச்சிருவாங்க.
ஏம்மா, அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போட்டுமே, நான் என்னம்மா நினைக்க போறேன்?
சொன்னதை விட்டுட்டு சொறைய புடுங்காதீரு. சீக்கிரம் வாரம், கிளம்பு கிளம்பு, குளிங்க குளிங்க குளிங்க, ஓடுங்க ஓடுங்க, குளிங்க எல்லாரும் குளிங்க.
நான் ஃபர்ஸ்ட் குளிக்க போறேன்ப்பா.
இந்த ரெண்டாவது பிள்ளை தான் நல்ல பிள்ளை, இப்படி ஓடுது பாரு. எட்டு சீக்கிரம் ஓடுங்க ஓடுங்கட்டி.
இவ என்னடா இவளுக்கு கல்யாணம் மாதிரி துள்ளிட்டடக்கா.
இந்த nettavalli இந்த கீதால என்ன பண்ணதாலோ தெரியலையே. செச்சாடி உடுத்தணும்னு சொன்னாலோ என்ன கலர் சேலைன்னு தெரியல. ஒரு போனை போட்டு காட்டுக்கிடுவோம்.
ஸ்வீட்டி கிளம்பியாச்சா? முகூர்த்தத்துக்கு கரெக்டா போயிடணும்.
ஏங்க கரெக்டா கிளம்பும்போது உங்க மகன் தூங்கிட்டான், வேற ட்ரெஸ்ஸே போட விடல.
சரி விடு, சின்ன பையன் தானே, இருக்கட்டும். சீக்கிரம் வா, நேரம் ஆயிட்டு.
எங்க மாமா வரலையா கல்யாணத்துக்கு?
அப்பாவை கூப்பிட்டேன், அவருக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஏதோ அவங்க பழைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இன்னைக்கு வாராராம், அதனால இருக்கட்டும், நம்ம போயிட்டு வருவோம்.
ஆ சரிங்க.
தம்பிக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துக்கிட்டியா?
ஆமாங்க, அப்பவே கார்ல கொண்டு வச்சுட்டேன்.
அம்மா ஆனதுக்கு அப்புறம் ஸ்வீட்டி ரொம்ப குட் கேர்ள் ஆயிட்டீங்க போல. உங்க வீட்ல இருக்கும்போது ஒரு வேலை செய்ய மாட்டீங்க.
என்னங்க பண்றது, எல்லா வேலையும் நம்ம தானே செய்ய வேண்டியதா இருக்கு. <laughs>
எனக்கு கூட ஒன்றும் செய்ய மாட்டீங்க, உங்க பையனுக்கு விழுந்து விழுந்து பண்றீங்க, பாத்துக்கலாம்.
போங்க, அவன் கூடயே போட்டி போட்டுட்டு இருங்க.
<laughs> சரி வா, சீக்கிரம் போலாம்.
கண்ணம்மா, நாளைக்கு சூப்பர் மார்க்கெட்ல இருந்து வரும்போது எனக்கு புளிப்பு மிட்டாய் கொண்டு வருவேன். எனக்கு ஒரு மாதிரி வாமிட் வந்துகிட்டே இருக்கு.
சரி ஏஞ்சலக்கா.
எல்லா கண்ணாவும் எதுக்கு மாசம் மாசம் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? கிளம்புங்க கிளம்புங்க, இன்னைக்கு இளிச்ச கண்ணா கல்யாணத்துக்கு போகணும்.
இன்னைக்கு கடை திறக்கலையாம்மா? வெள்ளிக்கிழமை நிறைய பேர் வருவாங்களே.
சம்மந்தி கண்ணா, இன்னைக்கு இளிச்ச கண்ணாவுக்கு கல்யாணம், எல்லாரும் போலாம். கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க.
அந்த ரெண்டாம் தரம் கல்யாணம் முடிக்கிறாள் அதுவா? யாத்தாடி நான் வரல, நான் சும்மாவே எந்த நல்ல விசேஷத்துக்கும் போக மாட்டேன். அது இந்த மாதிரி கல்யாணமா? ஆத்தாடி ஆத்தா தர்த்துற மாதிரியே பேசிட்டு இருக்கு. ஜாக்லின் அத்தை அவங்க வரமாட்டாவோ, நம்மளாம் போயிட்டு வருவோம். இவளை விட்டுட்டு போங்க, கல்யாணம் முடியாத பிள்ளைகளெல்லாம் கல்யாணத்துக்கு கூட்டு போக கூடாது.
சும்மா இருமா, புதுசு புதுசா பொருளையும் கிளப்பிட்டு இருக்காத.
அப்படிதாம்மா சொல்லுவாவோ, எங்க ஊர்ல எல்லாம் கல்யாணம் ஆகாத பிள்ளைகளை கல்யாணத்துக்கு கூட்டே போக மாட்டாவோ.
எந்த ஊர் கண்ணா உங்க ஊரு? உங்க ஊர் ஆட்களெல்லாம் போய் பார்க்கணும். ரொம்ப வித்தியாசமா உங்களை வளர்த்துருக்காங்க.
அத்தை, இப்பெல்லாம் எங்க ஊர் ரொம்ப டெவலப் ஆயிட்டு, எங்க அம்மா இன்னும் அந்த பழசையே சொல்லிட்டு கிடக்கு.
ஏஞ்சல் கண்ணா, பார்த்து கேர்ஃபுல்லா மெதுவா வரணும். முடிஞ்ச அளவுக்கு நீ வராம இருக்கிறது நல்லதுதான். ஆனா இளிச்ச கண்ணா வருத்தப்படும். சரியா? மெதுவா கிளம்பி வா. சரி மம்மி.
ஏஞ்சல், கிளம்பி பத்திரமா வா சரியா? நம்ம எல்லாரும் கார்ல தான் போக போறோம்.
சரி ஆரஞ்சத்தான்.
எம்மா, நீ போய் கடையை திறந்து உட்காந்துருக்கியாம்மா? நாங்க முடிச்சுட்டு வந்துடுறோம்.
எனக்கு கண்ணு அளவு தெரியாத கடையை நம்ம கடைக்கு பதிலாக பக்கத்து கடையை போய் திறந்து வச்சிருவேன்ப்பா. நீங்க வந்த அப்புறமே நான் போறேன்.
பரவாயில்ல சம்மந்தி கண்ணா, நீங்க வீட்டுல ரெஸ்ட் எடுங்க. ஒரு 2 மணி நேரம் தானே, நாங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு வரோம். அதுக்கப்புறமா போய் கடையை திறப்போம்.
சரித்த, நீங்க எல்லாரும் கிளம்புங்க, நான் பெட்ரோல் போட்டு வர்றேன்.
சரி மாப்பிள்ள கண்ணா. கண்ணம்மா கண்ணா, ஏஞ்சல் கண்ணா, சீக்கிரம் கிளம்புங்கம்மா, தாலி கட்டுறதுக்குள்ள போகணும்.
சரிங்க அத்தை. எம்மா, இதுல இருக்கிற எல்லா நகையும் போடணும் சரியா?
என்ன லெப்ப குட்டி, அம்மா என்ன வாலிப பிள்ளையா இதெல்லாம் போட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருக்க? நீ என்ன லெப்ப குட்டி இப்படி பண்ற? நீ நல்லா சேலை கட்டி இந்த நகையெல்லாம் போடு.
எனக்கும் வச்சிருக்கேன், உனக்கும் வச்சிருக்கேம்மா. <laughs> எம்மா, இது கவரிங் தானே, எவ்வளவு நாளும் போடலாம் மாட்டேன்னா தங்கமாயிருக்கி.
கவரிங்னால லெப்ப குட்டி ஒரு அளவு தானே போட முடியும். ஒரு வயசுக்கு மீறி போட எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு.
அடுத்தவங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டே கடை. இந்த சேலை கட்டி இந்த நகையெல்லாம் போட்டு கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கணும். எந்த பிள்ளைக்கு கொடுத்து வைக்கும் அம்மா கல்யாணத்தை பார்க்க?
போ லெப்ப குட்டி, நீ கொஞ்சம் ஓவரா தான் போற.
எப்பா எங்க அம்மாவுக்கு வெக்கத்தை பாரு. சரி சீக்கிரம் கிளம்பு சரியா? அடுத்து நான் ரெடி ஆகணும்.
மேனேஜர் போன் அடிச்சாரா?
மேனேஜரு மேனேஜரு சொல்லக்கூடாது, அப்பா போன் அடிச்சாரான்னு கேட்கணும்.
<laughs> போன் அடிச்சாரா டி?
ஆமா, முகூர்த்த நேரத்துக்கு கரெக்டா வந்துருங்கம்மா அப்படின்னு சொன்னாரு.
சரி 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 டி. எவ்வளோவளா நேரத்துக்கு வந்துருவாளுவளா? இந்த நெட்டவள்ளி கடந்து பேயா தூங்குவாள, மூத்த நேரத்துக்கு வந்துருவாளா என்னன்னு தெரில. சரி, இல்லைன்னா ஒரு போன் அடிப்போம்.
என்ன அழகு, எத்தனை அழகு, என் மூஞ்சி அப்படி ஒரு அழகு. எம்மா, இந்த மனுஷன் இப்படி வாயை பொளந்து தூங்கிட்டு இருந்தாருன்னா எப்படி முகூர்த்தத்துக்கு போக முடியும்? டங்குன்னு ஒரு கொட்டு வைக்கணும். பாபு மனசா, பாபு மனசா எந்திரியும்.
டைம் இருக்கு நெட்டம்மா, தூங்க விடு.
இன்னைக்கு ஆபீஸ் கிடையாது, இன்னைக்கு கல்யாணம்.
கல்யாண நாள் வரலாம் ரொம்ப நாள் இருக்கு நெட்டம்மா.
இளிச்சக்காவுக்கு கல்யாணம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்திரியும், போகணும், சீக்கிரம் போகணும், குளிச்சுட்டு வாங்க.
தூங்க விடு நெட்டம்மா.
இதே உங்க அக்கா தங்கச்சி கல்யாணம் இருந்து இழிச்சிட்டு மொத ஆளா போய் நிற்பீர்களா? நம்மளை நம்பி அவங்க இருக்காவோ, நம்ம எல்லாரும் ஜோடி ஜோடியா போகணும். எந்திரிங்க. பங்கச்சக்கெல்லாம் மொத ஆளா போய் நிற்பாவோ.
என்ன நெட்டம்மா காலையிலேயே எழுப்பிட்டு கிடக்க?
இவர் பெரிய விஜயகாந்த், கருப்பு கண்ணாடியோட தான் இருப்பார். தூங்கும்போது ஒரு கருப்பு கண்ணாடி கலட்டும். இப்போதான் நல்லா இருக்கு. பாபு மனசா சீக்கிரம் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க. நான் குளிச்சுட்டேன், இப்போ ட்ரெஸ்ஸு தான் மாற்றணும், சேலை தான் கட்டணும். நாங்களாம் செட் சேலை கட்டுவோம் பற்றியெல்லாம். பாப்பாவை அத்தை பாட்டியை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. நாங்கள் எல்லாரும் கிளம்பிடுவோம். நீங்கள் மட்டும் வராமல் இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. சீக்கிரம் குளிச்சுட்டு சீக்கிரம் வாங்க.
என்ன சாப்பாடு போடுதாவோ?
அது கன்ஃபார்மாக தெரியலை. காலையிலேக்கு ஒன்றும் போட மாட்டாவோ. தாலியை கட்டிட்டு நேராக அவங்க வீட்டு முன்னாடி, மேனேஜர் வீட்டு முன்னாடியா இல்லை இளிச்சக்கா வீட்டு முன்னாடியான்னு தெரில, சிம்பிளாக சாப்பாடு போடணும்னு சொன்னாவோ.
மேனேஜருக்கு இருக்கிற வசதிக்கு 2 நேரம் என்ன 4 நேரம் போடலாமே.
அதெல்லாம் அவரு போட தயாராக தான் இருக்காரு. இந்த இளிச்சக்கா தான் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்கு. அவர் நல்ல மண்டபத்தில் கிராண்டாக வைக்கணும்னாரு. இதுதான் எனக்கு வெக்கமாக இருக்குது. என் மாவளுக்கு கல்யாணம் ஆகாமல் நான் மட்டும் எப்படி பண்ண முடியும்? எனக்கு இதில் போதும், கோயிலில் போதும், கோயிலில் போதுன்ட்டு.
ஓ சரி நெட்டம்மா, நான் கிளம்புதேன்.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், நான் 10 என்றதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்துடணும். நான் தான், அது நான் தான், மன பொண்ணு தோழியும் நான் தான், அது நான் தான்.
சரியான மெண்டலாயிட்டான்.
நகை கொஞ்சோண்டு தான் இருக்குது. இந்த மதுப்பில் நகையாக இருந்தால் அது கூட போட்டு போகலாம். அது இந்த அத்தைப்பாட்டி கொண்டு லாக்கரில் வச்சுட்டாவோ. சரி, இருக்கிறத போட்டு போவோம்.